पाराशर्यमच सरोजममममलं गीतात् गन्धोत्कटं नानाक्यनकेशरं हरिकथा सम्बोधनाबोदितं लोके सज्जनषट्पदैरह रः पेपीयमानमुद भूयात् भारतपङ्कजं कलिमल வியாசர் ஒரு பராசர முனிவர்த்தோட கொடுகு ஆமார பராசர முனிவர்த்தோட கொடுகைன்னு வியாசரின் சொற்கள் அட்ளான நீரில் பிறந்தது இனி தாமரை என் தாமரை கீதை அ உட்பொருள்டா உட்பொருள்தான் சுகந்தம்ட்டார் நறுமணம் டாசனைட்டார் மகாபாரதம்ல பல கதலுன்னு உந்தி தனி தர்ம தனி மனித தர்மம் சமூக தர்மம் ராஜ்ய தர்மம் போர் முறைகள் இது மாதிரி கொல்ல விஷயாலு கதலு மூலம் செப்தாரு ஆமாற பல கதைகளை உடைய இந்த மகாபாரதம் மகரந்த கேசங்களை கொண்டது கத்தலுந்த மகரந்தங்களுக்கா உந்தின்ட்டா அறிவு இச்ச ஹரி உலகில் உள்ள நல்லோர் என்னும் வண்டுகளால் நாள்தோறும் மகிழ்ச்சியுடன் திரும்ப திரும்ப அருந்தப்படுகிறது குற்றமற்றதான மகாபாரதம் அட்லானே தாமரை மன ஸ்ரேயஸ்கானு மன நன்மைக்கானு மனகு நச புரிஞ்சனே கீதை வச்சு மனச புரிஞ்சவல அட்லாண்ட தண்டம் பட்டுட்டா மகாபாரதம் கிருஷ்ணரை பற்றிய இதிகாசம் வரலாற்று கதை அட்லே தானே அது பகவானின் கதை ஹரியின் கதை ஹரி கத அட்லே சூரிய ஒளி மன படி மகாபாரதம் அட்லே தாமரை மலர்ந்தவல மலர்ந்து தாந்தி ஒளிபொருந்தேனு உட இது மன மனசுல நச మనం அட்ல மனம் చేసుకుంటాం